இந்த நாட்டை வந்து நம்ம நாட்டை அடிமைப்படுத்துறதுக்கு வெள்ளைக்காரன் வரும்போது இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் இந்த நாட்டை அடிமைப்படுத்தும் போது ஈஸியா அடிமைப்படுத்திட்டான். அவன் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துல எழுதி வச்சிருக்கிறான். அதாவது மியூசியத்துல இன்னமும் லண்டன்ல எழுதி வச்சிருக்கான், உலக நாடு ஃபுல்லா நான் போனேன், உலகத்தை பூரா கைப்பற்றினேன், ஆனா பேய்வாய் பீரங்கிகளுக்கு தன் மார்பை காட்டிய கூட்டம் இந்த நெற்கட்டும் சேவல் தான் அப்படிங்கிற சொன்னான். ஆங்கிலேயன் வந்து பூலித்தேவர்கிட்ட கேட்டான், எனக்கு நெல்லு கட்டு, அதான் எப்படின்னா கப்பம் கட்டணும், நீ நெல்லு கொடு அப்படின்னு சொன்னான். அவர் யாரு பூலித்தேவர் சொன்னாரு, உன்னோட வந்த படைகளுக்கும் சரி, உன் நாட்டுக்கும் சரி, இங்கு தங்கியிருக்கும் எச்சைகளுக்கும் சரி, உனக்கு வந்து உணவா கேளு, எனக்கு பசிக்கு எனக்கு பிச்சை கொடுங்க, எனக்கு பிச்சை போடுன்னு சொல்லி நான் தாரேன். அதான் எப்படி எப்படி உன்னோட உன்னுடைய ஆயுசு உள்ள வரைக்கும் உன் மக்களுக்கு நான் சோறு போடுறேன், ஆனா வரின்னு கேட்டேன்னு வையேன், என்னோட இருந்து ஒரு நெல்மணி கூட நீ வாங்க முடியாதுன்னு சொல்லி போர் தொடுத்தாரு.
இந்த மைக்கை பிடிக்கும், ஒரு நிமிஷம் இந்த மைக்கை பிடிங்க.
நான் சொல்ல கேளுங்க, அமுக்காதங்க.